நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி 9 நாளுமே கொண்டாட முடியாதவங்களுக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் பூஜை பண்ணால் போதும். அந்த 9 நாளுக்கான பலன்கள் அத்தனையுமே கிடைக்கும். அது எந்த நாளுன்றது பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரி என்றாலே அம்பிகைக்கான மாதம். ஆம், 9 நாளும் பூஜைகள் பஜனைகள் பாடி திருவிழா கோலாகலமாக வீட்டில் இருக்கக்கூடிய நாட்கள் பார்த்திங்கன்னா அந்த நவராத்திரி நாட்கள் தான் சொல்ல வேண்டும். வீட்டில் பூஜைகள் செய்து நெய்வேத்தியம் செய்து கோலம் போட்டு அம்பிகைக்கு ஆரத்தி எடுத்து மனதார நம்ம வழிபாடு செய்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். கொலு வைக்க முடியாதவர்கள், அகண்ட தீபம் ஏற்ற முடியாதவர்கள், 9 நாளும் கலசம் வைக்க முடியாதவர்கள் இந்த ஒரு நாள் மட்டும் பூஜை செய்தாலே போதும். 9 நாளுக்கான பலன்கள் அந்த அம்பிகை நமக்கு அருள் பாலிப்பாள். இதுவரை ஆரம்பிக்கலைனாலும் பரவாயில்ல, இனிமே தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளை செலக்ட் பண்ணலாம். அந்த நாள் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை 10ஆம் தேதி ஆரம்பிக்க வேண்டும். அன்று வளர்ப்பிறையில் வரக்கூடியது லக்ஷ்மிக்குரிய நாளுன்னு சொல்லலாம், குருவுக்குரிய நாளும் சொல்லலாம், அம்பிகைக்குரிய நாளும் ஆகும் அது கருதப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் முப்பெரும் கடவுள்களான சிவன், விஷ்ணு, பிரம்மன் இவங்க 3 பேருமே அந்த அன்னைக்கு அம்பிகைக்கு அவங்களுடைய முழு சக்தியுமே கொடுத்ததாக கருதப்படுகின்றது. அந்த நாளை தான் வந்து ரொம்ப முழு சக்தியுமே அவங்கக்கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் தான் போயிட்டு அந்த நரகாசுரனை வந்து கொல்றாங்க. அதனால அந்த வியாழக்கிழமை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அம்மன் அவதாரம் முடிக்கும் கடைசி நாளாகவும் அது கருதப்படுகின்றது. இந்த நாளில் நம்ம பூஜை ஒரே ஒரு நாள் செஞ்சாக்கா அதுக்கு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யம், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும், வாழ்வில் வெற்றி மட்டுமே நமக்கு நிலைத்து நிற்கும், குழந்தை பேரு, நம்முடைய அகங்காரம் அனைத்து ஒரு நல்ல மனிதனாக வாழக்கூடிய சக்தி பார்த்திங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அனைத்துமே கிடைக்கும் என்றது சொல்வாங்க. மகேஸ்வரி, வாராகி, கௌமாரி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டீஸ்வரி இத்தனை அவதாரம் எடுத்த அம்பிகை அன்று மொத்தமாக ஒன்றாகின நாளும் கூட இத்தனை பேரும் நம்ம வீட்டுக்கு அழைச்சி பூஜை செய்து போற்றி அவங்கள வணங்கும் பொழுது அந்த நாளே நவராத்திரி திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது.
9 நவராத்திரிகளில் முதல் 3 நாள் வந்து வீரத்திற்காகவும், அடுத்த 3 நாட்கள் செல்வத்திற்காகவும், அதுக்கு அடுத்த 3 நாட்கள் வந்து கல்வி, கலை எல்லாத்தையுமே சிறந்து விளங்க சரஸ்வதி தாயை வணங்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகின்றது. கொலு வைக்காமல் எனக்கு கொலு வைக்கிற பழக்கம் இல்லை அப்படின்றவங்களுக்கும், கலசம் வச்சு நாங்கள் 9 நாளும் செய்ய முடியாதவங்களுக்கும் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கலசம் வச்சு அகண்ட தீபம் ஏற்றி கொலு வைக்காமல் ஃபோட்டோ மட்டுமே வச்சு நம்ம பூஜை செய்கிற முறையை வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சுத்தமான இடத்த வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த திசை வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு, மேற்கு, வடக்காக இருக்க வேண்டும். இதில் இந்த 3 திசையில் உங்களுக்கு எது கரெக்டாக செட் ஆகுதோ அந்த திசையை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்த வந்து கீழே வந்து மஞ்சள் கொண்டு நல்லா மொழுகிட்டு வீட்டை ஃபுல்லாமே வந்து பசுங்கோமியம் வச்சு நீங்கள் வீட்டு முழுவதுமே தெளித்து விடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மணப்பலகை வந்து அமைக்கணும். ஃபஸ்ட்டு கீழே மணப்பலகை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி முப்பெரும் தேவிகள் இருக்கிற ஃபோட்டோ வைக்கலாம். அப்படி இல்லாதவங்க 3 அம்மன் ஃபோட்டோ மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அம்பிகை இருக்கிற ஃபோட்டோஸ் வைக்கலாம். அப்படியும் இல்லாதவங்க லக்ஷ்மி படம் மட்டும்தான் எங்ககிட்ட இருக்குதுன்றவங்க லக்ஷ்மி ஃபோட்டோ மட்டுமாவது வைக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் குலதெய்வத்தை வந்து வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானை வேண்டிக்கிட்டு அப்புறம் அவங்கள நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நீங்கள் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வைக்கணும். மஞ்சள் பிள்ளையாருக்கு மல்லிகைப்பூ, அருகம்புல் வச்சு நீங்கள் அவங்கள வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த மனையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கலசம் வைக்க வேண்டும். பலகைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வாழை இலை வைக்கலாம். வாழை இலை இல்லாதவங்க நீங்கள் தட்டு, தாம்பூல தட்டு இருக்குது பாருங்கள், அதில் வைக்கலாம். அது மேலே வந்து பச்சரிசியை வந்து நீங்கள் நிரப்பணும். பச்சரிசிக்கு மேலே மஞ்சள் குங்குமம் போட்டு அதன் மேலே வந்து நீங்கள் கலசம் வைக்கணும். கலசத்தில் வந்து தண்ணீர் அல்லது பன்னீரை ஊற்ற வேண்டும். கலசத்தை சுற்றி மஞ்சள் கயிறு கட்ட வேண்டும். கலச தண்ணீரில் வந்து என்னென்ன போடணுன்றது பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், 1 ரூபாய் நாணயம், ஒரு எலுமிச்சை பழம். இது எல்லாமே வந்து நீங்கள் கலச சொம்பு தண்ணியில் நீங்கள் நிரப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கலச தண்ணியில் வந்து ஏதாவது ஒரு வாசனை மலர்கள் போட வேண்டும். ரோஜா பூ அல்லது உதிரி பூக்கள், மல்லிகை பூ போடலாம். பிறகு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வைக்க வேண்டும். தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் அதுக்கு மேலே வைக்கலாம். தேங்காய் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து மாங்காய் இலை இருந்துச்சுன்னா அது வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெற்றிலை கொண்டு நீங்கள் தேங்காய் வச்சு கலசம் வைக்கலாம்.
இப்படி நம்ம கலசம் வச்சு வழிபட்டால் கொலு வைத்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். கலசத்தை வந்து ரெடி பண்ணிவிட்டு 9 அம்பிகை அவதாரங்களின் பெயர்களை சொல்லி அனைத்து அம்பிகைகளும் இங்கே எனது கலசத்தில் நீங்கள் எழுந்தருளி எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று அம்பிகையை வேண்டிக் கொண்டு நீங்கள் கலசம் வைக்க வேண்டும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகண்ட தீபம் ஏற்றலாம். அகண்ட தீபம் வந்து அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஃபுல் டே நீங்கள் ஏற்றுனா போதும். ஏற்றக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை 4:30 மணி டு 6 மணிக்குள்ளார பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் ஏற்ற வேண்டும். அது வந்து பார்த்திங்கன்னா அகண்ட தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா அஷ்டலக்ஷ்மிகள் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றலாம், அல்லது கஜலக்ஷ்மி தீபம் ஏற்றலாம். உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை ஏற்றலாம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது 24 ஹவர்ஸ் அந்த தீபத்தை ஒளிர்ந்தால் போதும், நவராத்திரி பூஜையை செய்த பலன்கள் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் தான் நீங்கள் பூஜையை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். 6 மணிலிருந்து இரவு 11 மணி வரை பூஜை செய்து கொள்ளலாம். 6 மணிக்கு மேலே உங்களுக்கு எப்படி டைம் செட் ஆகுதோ அது மாதிரி நீங்கள் பூஜை பண்ணலாம். அதில் எதுவும் தப்பு கிடையாது. இதனால் அம்பிகையின் முழு பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஒரு நாள் மட்டுமாவது வீட்டை வந்து கோவில் போன்று அலங்காரம் பண்ணி நம்ம கலசம் வைத்து நம்ம பூஜையை செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இல்லம் வந்து ரொம்பவே நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாகி எதிர்மறை ஆற்றல்கள் வெளியேறும் என்பது ஐதீகம். கலசம் வைத்து வழிபடுவதனால் செல்வ வளம் அதிகரிக்கும், நமக்கு பாதுகாப்பு, அம்மனிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும், அனைத்து துன்பங்களும் நீங்கும், பயம் எல்லாம் விட்டு நம்மளை விட்டு போகும். அதனால் நம்ம அன்னைக்கு கலசம் வச்சு வழிபடலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா கலசம் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 9 வகையான நிறம் கொண்ட ப்ளவுஸ் பிட்டை நீங்கள் வச்சு அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது வச்சு நீங்கள் பூஜை செய்கிறவங்க செய்யலாம். 9 அல்லது 6 எண்ணிக்கையில் நீங்கள் வச்சு பூஜை செய்யலாம். 9 வகையான நெய்வேத்தியங்கள், 9 வகையான சுண்டல்கள் அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது வச்சு செஞ்சுட்டு வர சுமங்கலிக்கு நீங்கள் இதை பிரசாதமாக தானமாக கொடுக்கும் பொழுது அது 9 நவராத்திரிகளுக்கான பூஜை செய்த பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த 9 நாட்களுக்கான நெய்வேத்தியங்கள், பழங்கள், சுண்டல், ஆரத்தி எல்லாமே வந்து என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால அதுலேயும் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதையும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஆரத்தி எடுக்கணும். அப்படி எடுக்க முடியாதவங்க நவதானியங்கள் ஒன்று மட்டுமாவது அன்றைக்கி ஆரத்தி எடுத்தால் போதும். நவதானியங்களை வந்து ஏதாவது ஒரு டிசைனில் நீங்கள் பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே 2 அகல் தீபம் வச்சு நீங்கள் ஆரத்தி எடுத்துக்கலாம். ஆரத்தி எடுத்த 9 நாளுக்கான ஆரத்தி பலன்கள் அதிலே கிடச்சிரும் நமக்கு. அன்னைக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள அத்தனை சுமங்கலிகளுமே வர வைக்கணும். பெண் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களும் எல்லாருமே பூக்கள் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கு தண்ணீர் கொடுக்கணும். இரண்டாவது பூக்கள் கொடுக்கணும். மூன்றாவது பிரசாதம் நெய்வேத்தியம் நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்களோ அன்றைக்கி கொடுக்கலாம். உங்களுக்கு அன்றைக்கி தெரிஞ்ச ஏதாவது ராகங்கள் எல்லாமே கலந்தாப்பில் இருக்கிற ராகங்கள் ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் பாடலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரே ஒரு ராகம் எடுத்து நீங்கள் அன்றைக்கி பாட்டு பாடவும் செய்யலாம், கேட்கவும் செய்யலாம். இல்லைன்னா வீட்டில் அதை ஒலிக்க விடவும் செய்யலாம். பூஜை பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா பட்டு புடவையை உடுத்தி கொண்டு தலை நிறைய பூக்கள், கை நிறைய வளையல், முகத்தில் மஞ்சள் தடவி கொண்டு நெற்றி நிறைய குங்குமம் வைத்து சிரித்த முகத்துடன் நீங்கள் கலசத்துக்கு ஆரத்தி எடுக்கணும். பூஜை செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாம். ஒரு சிலவங்க தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. ஒரு சிலவங்க பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. உங்களுடைய உடல்நிலை பொறுத்து நீங்கள் விரதம் எப்படி இருக்கலான்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் வியாழக்கிழமை வீட்டில் பூஜை பண்ணிடுறீங்க. வெள்ளிக்கிழமை அடுத்த நாள் 12, 1:30 ராகு காலத்தில் போயிட்டு துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றிட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு நீங்கள் வழிபடும் பொழுது தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும் உங்களுக்கு. இந்த நவராத்திரி உங்களுக்கு சிறப்பாக அமைய எல்லா வல்ல அம்பிகையை வேண்டிக் கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.